வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். நான் உங்கள் பானு. நான் இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், ஒரு குட்டி சமையல் தான். பாவக்காய் வரை செய்ய போகிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஒரு பாவக்காய் வரை தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்றதை பார்ப்போம். நான் முதல்ல பாவக்காயெல்லாம் சுத்தமாக கழுவி வெட்டி எடுத்துருக்கிறேன். வெட்டி எடுத்த பிறகு தண்ணி எல்லாம் போன பிறகு துடைச்செடுத்துட்டு பாவக்காயெல்லாம் நான் முதல்ல பொரிச்சு எடுக்கிறேன். எல்லாத்தையும் பொரிச்செடுக்க வேணும். நான் இதுக்கு வெங்காயம் மூன்று பெரிய வெங்காயம் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். நான் இதில் எதுவுமே சேர்க்க இல்லை. உப்பும் கட்டத்தூளும் சேர்த்து தான் இந்த வரை செய்ய போகிறேன். வேறு எதுவுமே நான் சேர்க்க இல்லை. ஒரு சிம்பிளான ஒரு வரை தான். அஞ்சு நிமிஷத்துலேயே நாங்கள் இதை செய்தெடுக்கலாம். வெள்ளை சோறு வச்சு சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். எனக்கு இப்படி வரை செய்து சாப்பிட்றது தான் பிடிக்கும். அப்போ அதனால் நான் இன்றைக்கு இப்படி செய்கிறேன். எங்களுடைய காணொளி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் தடவையாக பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள். அது எங்களுக்கு மிகவும் ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அதுக்கு பிறகு நான் இந்த வெங்காயத்தை நான் வதக்குறேன். பாருங்க, வெங்காயம் நீட்டு நீட்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். வெங்காயம் வதங்கின பிறகு நான் கட்டத்தூளும் உப்புத்தூளும் மட்டும்தான் சேர்க்கிறேன். வேறு எதுவும் சேர்க்கலை. மிளகுத்தூள் மிளகுத்தூள் கட்டத்தூள் உப்புத்தூள் இது மட்டும்தான் சேர்க்கிறேன். வேறு எதுவும் நான் சேர்க்க இல்லை. இப்படி செய்கிறது தான் நல்ல. கொஞ்சம் தக்காளி பேஸ்ட்டும் சேர்த்துக்கொள்கிறேன். கொஞ்சம் சுவையாக இருக்கும் தக்காளி பேஸ்ட் சேர்த்தா. நான் இப்படித்தான் செய்கிறேன். நான் பாவக்காய் வர நாங்கள் பாவக்காய் கட்டாயம் சாப்பிட வேணும். வாரத்தில் ஒரு நாளாவது சாப்பிட வேணும். ஏனென்று சொன்னால் நல்லது பாவக்காய் சாப்பிட்றது. பாவக்காயை விதம் விதமாக சமைப்பாங்க. அதில் ஒரு விதம் தான் நான் இன்றைக்கு பாவக்காய் வர செய்கிறேன். எனக்கு இப்படி பாவக்காய் வரையும் சம்பளம் தான் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் பொரித்து வச்சுருக்கிற அந்த பாவக்காயும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் பண்ண வேணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று சேரும். உப்பு உரப்பெல்லாம் அதனோட சேரும், நல்லா இருக்கும். பாருங்கள், எல்லாம் நல்லா சேர்ந்து வதங்கி வந்துட்டு நல்லா இருக்குது. செய்து இப்போ வர செய்து முடிஞ்சு பாருங்கள். இந்த பாவக்காய் பிரட்டல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. ஒரு தடவை நீங்களும் பிடிச்சிருந்தா செய்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். பாவக்காய் ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு கா மரக்கறி தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவும் நல்லா இருக்குது. வெள்ளை சோறு சமைச்சிருக்கிறேன், அதோடு சேர்த்து சாப்பிட வேண்டியதுதான். இன்னும் ஒரு காணொலியோடு உங்கள் பானு. நன்றி உறவுகளே.